20 லிட்டர் கறவை கேரண்டியில் அற்புதமான நல்ல வளமான ஒரு Hf கன்று மாடு விற்பனைக்காக இருக்குங்க. அதுவும் இன்றைக்கி காலையில் கன்று ஈன்ற மாடு, ரெடி பாலுக்கு தயாரான மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயிலை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ரொம்பவும் உதவியாக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடு. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்றைக்கி காலையில் நல்ல ஒரு வளமான காலக்கன்றுங்க. மாடு எந்த அளவுக்கு உயரம் நீளத்தில் இருக்குது அப்படின்னா இந்த கன்று எந்த அளவுக்கு பெருங்கன்றாக இருக்குது அப்படின்றத நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. காரணம் எதுக்காக சொல்கிறேன்னா, எந்த அளவுக்கு பெருங்கன்றாக இருக்கோ அந்த அளவுக்கு மாடு பெரிய சைஸ் மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. நல்ல கருங்காம்பு கொண்ட மாடு, 20 லிட்டர் கறவை கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாருங்க. கறவை நீங்கள் கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாம். இன்றைக்கி காலையில் சீம்பால் மட்டுமே இந்த மாடு 9 லிட்டர் கறந்ததாக சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு பார்க்க கொஞ்சம் இளப்பாக தாங்க இருக்குது, ஆனால் கறவைக்கு தோக்காது, அடிச்சுக்க முடியாத கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. விருப்பம் இருந்தால் நீங்கள் நேரில் வந்து கறவை கறந்து பார்த்து மாட்டை நடக்க வச்சு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்டேருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. ரெண்டும் அதாவது கன்று மாடுமே சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்றாருங்க. மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. நல்ல ப்ரீடு Hf மாடுங்க. நல்ல ஒரு கறவைக்கு ஏற்ற மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கும் அப்படின்றாருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ரூபாய் 63,500 கேட்குறாங்க. அந்த விலையுமே முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் இருக்குது. அவரை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.